ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம திருக்குறள் பொறுத்த வரைக்கும் வந்து ஏழு அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து எத்தனாவது அதிகாரம் அப்படின்னாக்கா எட்டாவது அதிகாரம் வினை செயல் வகை. ஓகேங்களா? ஸோ இந்த வினை செயல் வகை அப்படின்றதுல மொத்தம் நமக்கு வந்து பத்து திருக்குறள். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் நமக்கு எத்தனை திருக்குறள் இருக்கும்? பத்து திருக்குறள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வினை செயல் வகை அப்படின்றதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஓகேங்களா? ஸோ சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. அதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? ஆலோசிக்க வேண்டும். அந்த ஆலோசிப்பதன் நோக்கமே என்ன அப்படின்னாக்கா அந்த காரியத்தை, அதாவது அந்த செயலை செய்வ செய்வதற்கு நாம் வந்து அந்த செயலை செய்யலாமா இல்லை வேண்டாமா என்று தீர்மானம் செய்வதற்காக தான். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எது வந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த செயலை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானம் செய்வதற்கு செய் செய்வதற்காக தான் நம்ம வந்து ஆலோசிக்க வேண்டும் சொல்கிறாங்க. செய்ய தீர்மானித்த பின் வந்து நம்ம வந்து தாமதிப்பது என்பது தீங்கான ஒரு விஷயமாகும். சரிங்களா? ஏன்னா அந்த ஒரு செயலில் வந்து நம்ம செய்யணும்னு களத்தில் இறங்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இறங்க களத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எவ்வளோ நேரம் வேணால் யோசிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை அதில் வந்து நம்ம வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்றத நம்ம தீர நம்ம வந்து ஆலோ ஆலோசனை பண்ணிவிட்டு, ஓகேங்களா, களத்தில் இறங்கியாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த செயலை செய்ய தீர்மானித்ததுக்கு அப்புறமேட்டுக்கா திரும்பவும் நம்ம வந்து தாமதிப்பது அப்படின்றது என்னது? அது நமக்கு ஒரு தீங்கான ஒரு விஷயமாகும். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு செயலுமே செய்வதற்கு முன் நம்ம தீர ஆலோசிக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஆலோசிச்சுட்டு அந்த செயலை செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நல்லா கலந்து ஆலோசி பேசிட்டு தீர்மானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த செயலில் இறங்குங்க. ஓகேங்களா? ஸோ செயலில் இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம தீர்மா அதை வந்து தாமதிப்பது, ஓகேங்களா, அது என்ன எப்படி அப்படின்னாக்கா ஒரு தீங்கான ஒரு செயலுக்கு ஈக்குவலானதுன்னு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், தூங்குக தூங்கி செயற்பால தூங்க இருக்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கி செயற்பால தூங்க இருக்க தூங்காது செய்யும் வினை. அதாவது தூங்கி செயற்பால தூங்குக, தூங்கி செயற்பால தூங்குக அப்படின்னாக்கா மெல்ல செய்ய வேண்டிய வினைகளை மெல்ல செய்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பொறுமையாக செய்யணும் அப்படின்னு வந்து இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பொறுமையாக செய்யுங்க. தூங்காது செய்யும் வினை, தூங்காது செய்யும் வினை தூங்க இருக்க. ஓகேங்களா? ஸோ விரைந்து செய்ய வேண்டிய வினைகளை விரைந்து செய்க. என்ன சொல்கிறாங்க புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, தூங்குக தூங்கி செயற்பால தூங்க இருக்க தூங்காது செய்யும் வினை. அதாவது தூங்கி செயற்பால தூங்குக. எந்த ஒரு செயலை பொறுமையாக செய்ய வேண்டுமோ, மெல்ல செய்ய வேண்டுமோ அந்த செயலை மெல்ல செய்க. அடுத்தது தூங்காது செய்யும் வினை தூங்க இருக்க அப்படின்னாக்கா விரைந்து செய்ய வேண்டிய வினைகளை விரைந்து செய்க. பொறுமையாக செய்ய வேண்டிய, மெல்ல செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து மெல்ல செய்ய வேண்டும் என்றும், விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்றும் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ மெல்ல செய்தல் அப்படின்றது வந்து காலம் தாழ்த்து செய்தலும் காலம் நீட்டச் செய்தலும் அப்படின்ற மாதிரி ரெண்டு வகை இருக்குது. கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு செயலை வந்து நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக செய்வோம், அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், காலம் தாழ்த்தி செய்கிறோம். சில விஷயங்கள் வந்து காலம் நீட்ட செய்கிற செயல்களும் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வினை தொடங்கலையும் அந்த வினை செயல் முழுவதையும் குறிப்பது தான் வந்து இந்த காலம் தாழ்த்துதல் என்பது. ஸோ மெல்ல செய்ய வேண்டியதை விரைந்தும், விரைந்து செய்ய வேண்டியதை மெல்லவும் செய்தோம் அப்படின்னாக்கா அதனால் நமக்கு என்ன விளையும், தீமையே விளையும். கரெக்டுங்களா? ஸோ இங்கே பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக படிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னாக்கா என்ன ஆகும், எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இங்கே ஏர் ஓட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு அறுவடை பீரியட் வரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து எல்லா ப்ராசஸையும் பண்ணி வச்சாதான் அந்த ஆடி த விதை விதைத்து அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து கரெக்டாக அதுதான் டைமாக இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு செயலை வந்து சீ சீக்கிரமாக செய்யணுமோ அதை வந்து நல்லா சீக்கிரமாக செய்யணும். எதை வந்து மெல்ல செய்ய வேண்டுமோ, இங்கே வந்து மழையில் நிற்கிறாங்க. ஸோ இங்கே வந்து வேக வேகமாக போனால் என்ன ஆகும், கீழே விழுந்துருவாங்க, வழுக்கி விழுந்துருவாங்க. கரெக்டுங்களா? ஸோ தண்ணி அப்படின்றது எங்கே வேணாலும் தேங்கி நிற்கும். அதனால் வந்து நம்ம இங்கே பண்ண என்ன பண்ணணும், மெல்ல போகணும். கரெக்டுங்களா? ஸோ பொறுமையாக போயிட்டு நம்ம வந்து வீட்டை ரீச் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து படிக்கிறாங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து விரைந்து படித்தல் வேண்டும். அப்போ தான் அந்த எக்ஸாம் டேட்டுக்குள்ளே, அந்த எக்ஸாம் டைமுக்குள்ளே நம்ம எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு எக்ஸாமை சூப்பராக போய் பண்ணலாம். கரெக்டுங்களா? அதனால் மெல்ல செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம வந்து விரைவாகவும் விரைவாக செய்ய வேண்டிய, ஓகேங்களா? ஸோ மெல்ல செய்ய வேண்டிய விஷயத்தை விரைவாகவும் விரைவாக செய்ய வேண்டிய விஷயத்தை மெல்லவும் செய்தால் அப்படின்னாக்கா அதனால் நமக்கு என்னதான் விளையும், தீமை தான் விளையும். கரெக்டுங்களா ஆஃபீஸர்? ஓகே, திருக்குறள் இன்னொரு டைம் படிச்சுக்கோங்க. தூங்குக தூங்கி செயற்பால தூங்க இருக்க தூங்காது செய்யும் வினை. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன அணி அப்படின்னாக்கா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணின்றது என்ன அப்படின்னாக்கா அந்த சொல்லும் பொருளும் மீண்டும் மீண்டும் வந்து தந்த பொருளை தரும். ஓகேங்களா? ஸோ தூங்கல் அப்படின்ற ஒரு செயலானது சொல்லும் பொருளும் திரும்ப திரும்ப வந்து தந்த பொருளை தருகின்றன. ஓகேங்களா? அதான் சொல் பொருள் பின்வரு நில் நிலையணி. அதாவது சொல்லும் பொருளும் மீண்டும் மீண்டும் வந்து பொருள் தருகின்றன. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மூணாவது திருக்குறள், ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். அதாவது வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம், ஓகேங்களா, நம்ம மேற்கொண்ட காரியத்தை செய்து விடுவது என்பது மிகவும் நல்லது. அந்த வாய்ப்பு இல்லாத பொழுது என்ன பண்ணணும்? முன் எண்ணியபடி காத்திருந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணினோம் அப்படின்னாக்கா மேற்கண்ட காரியத்தை செய்து விடுவது என்பது மிகவும் சிறப்பானது. அந்த வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த முன் எண்ணியபடி அந்த செயலை செய்வதற்கு நாமல் காத்திருந்து செய்தல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து எல்லாருமே இந்த இது வந்து ராட்டு ராட்டினம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா காத்திருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்துச்சு, வாய்ப்பு இருக்கும்போது அப்படின்னாக்கா இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ராட்டினம்லாம் சுற்றி முடிச்சுட்டு அடுத்த ஒரு பேட்சை வந்து மே அந்த ராட்டினத்தில் ஏற்றுவாங்க. அப்போ வாய்ப்பு கிடைக்கிதுன்றப்ப அந்த டைமில் நம்ம வந்து ஏறிக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லையா, வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? காத்திருத்தல் வேண்டும். இது வந்து ஃபுல்லாக அந்த ஒரு ரவுண்டு வந்து சுற்றி முடிச்சுட்டு அடுத்த பேட்ச் ஸ்டா மேலே ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா காத்திருத்தல் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து திருக்குறள், வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையும் கால் தீயச்சம் போல திரும். வினை பகை என்று, ஓகேங்களா, வினை பகை என்று இரண்டின் எச்சமானது நினையும் கால் தீயச்சம் போல திரும். அதாவது வினைப்பகை என்ற இரண்டின் எச்சம், அதாவது செய்ய தொடங்கிய வினையும் களைய தொடங்கிய பகையும். ஓகேங்களா? ஸோ ஒரு செயலை செய்ய தொடங்குறோம் அப்படின்னாலும் சரி, பகை அப்படின்றத வந்து களைய தொடங்கணும் அப்படின்னாலும் சரி, ஓகேங்களா, நினையும் கால் ஆராயும் கால் தீயச்சம் போல தெரும் தீயினது ஒழிவு போல பின் வளர்ந்து கெடும். ஓகேங்களா? அதாவது தீய ஒரு செயலானது அது வந்து கெ அழியிற மாதிரி தெரிஞ்சாலுமே கூட பின் வளர்ந்து கெடுக்கும். ஓகேங்களா? இங்கே மேற்கொண்ட காரியத்தை பூர்த்தி செய்யாமல் மிச்சம் விட்டு விட் வைப்பதும் பகைமையை தீர்த்து விடாமல் மிச்சம் விட்டு வைப்பதும் எதை போன்றது அப்படின்னாக்கா நெருப்பை அவிக்கும் பொழுது முற்றிலும் அவித்து விடாமல் ஒரு பொறி நெருப்பை மிச்சம் விட்டு விடுவது போல பின்னால் பெருந்துன்பம் என்பது உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ செய்ய வேண்டிய செயல்களை இங்கே என்ன கொடுத்துருங்க அப்படின்னாக்கா மேற்கொண்ட காரியத்தை பூர்த்தி செய்யாமல், ஓகேங்களா, மேற்கொண்ட காரியத்தை பூர்த்தி செய்யாமல் மிச்சம் விட்டு வைப்பதும். ஓகேங்களா? அறகுறையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல், அதே மாதிரி ஒரு பகை இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து முழுமையாக தீர்த்து விடாமல் மிச்சம் விட்டு வைப்பதும் என்பதும் எதை போன்றது அப்படின்னாக்கா எரிகின்ற நெருப்பை வந்து நம்ம வந்து முழுசாக அணைக்காமல் பா அதை வந்து கொஞ்சம் ஒரு பொறி நெருப்பை வந்து நம்ம மிச்சம் விட்டு விடுவது போல் அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதனால் நமக்கு வந்து பின்னாடி பாதிப்பு தான். கரெக்டுங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ செய்ய வேண்டிய வினையை முழுமையாக செய்யாமல் இருத்தலும், பகைமையை வந்து முழுமையாக வந்து தீர் தீர்க்காமல் இருப்பதும் எதை போன்றது அப்படின்னாக்கா எரிகின்ற நெருப்பை முழுவதுமாக அணைக்காமல் விடுவதற்கு ஈக்குவலானது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வினைப்பகை என்றிரண்டின் எச்சமானது நினையும் கால் ஆராயும் கால் தீ எச்சம் போல தெரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடன் ஆகிய ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் அதனுடைய நோக்கம் என்ன, ஓகேங்களா? ஸோ நோக்கம், பொருள் என்ன, அதற்கு வேண்டிய கருவிகள் சாதனங்கள் என்னென்ன, அதை செய்ய தகுந்த பருவ காலம், அடுத்தது வினை செய்ய வேண்டிய செயல்முறை நுணுக்கம், அடுத்தது தக்க இடம். இது எல்லாமே இந்த ஐந்தையுமே நாம் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஆராய்ந்து அறிந்து கொண்ட பிறகுதான் ஒரு செயல் அப்படின்றதை செய்ய வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஒரு செயல் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அந்த செயல் அதை அதுக்கான நோக்கம் என்ன, அதான அந்த செயல் செய்வதற்கான பொருள் என்ன, அடுத்தது அந்த செயலை செய்வதற்கு நமக்கு என்னென்ன கருவிகள்லாம் தேவை, அதற்கு தகுந்த காலம் என்ன, ஓகேங்களா? அடுத்தது அந்த வினையை வந்து அந்த செயலில் வந்து எப்படி நம்ம செய்யணும், அது அதுக்கான நுணுக்கம் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து இடம், அதுக்கு அந்த செயலை செய்வதற்கு தக்க இடம் என்பது கண்டிப்பாக நமக்கு அவசியமான ஒன்று. இந்த ஐந்து விஷயங்களும் நாம் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் ஆராய்ந்து அறிந்து கொண்ட பிறகுதான் செய்ய வேண்டும். ஓகேங்களா? ஸோ பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். கண்டிப்பாக இந்த திருக்குறள் அப்படின்றது எக்ஸாமில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. பொருள் கருவி காலம் விடை இடனோடு ஆகிய ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல், சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் துணிந்து அந்த செயலை செய்து முடித்தல் வேண்டும். எதன் துணையோடு அப்படின்னாக்கா அந்த செயலை செய்வதற்கு நேற்ற நோக்கம், அதை செய்வதற்கு உதவுகின்ற கருவி, அதை செய்வதற்கு ஏற்ற காலம், அடுத்தது அந்த செயல்முறை நுணுக்கம், தகுந்த இடம், தக்க இடம். ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்தும் நம்ம வந்து அறிந்து ஆராய்ந்து அறிந்து கொண்ட பிறகுதான் ஒரு செயலை நாம் செய்தல் வேண்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, ஆறாவது திருக்குறள். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். அதாவது முடிவும் அப்படின்னாக்கா வினை முடிதற்கு வேண்டிய முயற்சியும், இடையூறும் அதற்கு தடையாக இடையில் வரும் துன்பங்களும், முற்றியாங்கு எய்தும் படுபயனும், முற்றியாங்கு எய்தும் படுபயனும், அதாவது தடை நீங்கி அந்த வினை வெற்றியாக முடிந்தால்தான் முடிந்தால் தான் அடையும் பெரும் பயனும். ஸோ முடிவும்னா முயற்சியும், இடையூறும்னா துன்பங்களும்.
தடை நீங்கி வெற்றியாக முடிந்தால், அந்த வினையானது வெற்றியாக முடிந்தால் தான் அடையும் பெரும் பயனும். பார்த்து செயல் அப்படின்னாக்கா ஆராய்ந்து பார்த்து வினையை செய்தல் வேண்டும் சொல்கிறாங்க. அப்போது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த செயலை செய்வதற்கு வேண்டிய முயற்சி கண்டிப்பாக இருக்கணும். அந்த செயலை நம்ம வந்து செய்கிறப்போ நமக்கு நிறைய இடர்கள் இருக்கும். அதையும் நாம் வந்து என்ன இருக்குன்றதை நம்ம வந்து கா ஆலோசிக்கணும். அடுத்தது அந்த தடைகள்லாம் நீங்கி அந்த வினை வெற்றியாக முடிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், தான் அடையும் பெரும் பயன் அப்படின்றது எப்படி இருக்கும்? ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் படிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம அதற்கான முயற்சியை போடணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஈஸியாக படிக்க விட்டுருவாங்களா? கிடையாது. ஓகேங்களா? நிறைய இடர்கள். ஓகேங்களா? ஸோ பல பேருடைய ஏளன பேச்சுக்கு ஆளாகுவோம். அடுத்தது பண கஷ்டத்தில் நம்ம வந்து ரொம்ப துன்பப்படுவோம். ஓகேங்களா? ஸோ வெளியில் தலை கட்ட முடியாத சூழ்நிலை, வேலை வேலைக்கு போகலையா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள், இன்னுமா நீ படிக்கிற அப்படின்ற ஒரு வார்த்தைகளால் ஏற்படுகின்ற துன்பங்கள், அந்த மாதிரி இதுவும் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட முயற்சியோட அந்த வினையை நீங்கள் செய்து முடித்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கிடைக்கின்ற அந்த ஒரு பயனானது, அந்த வெற்றியானது, ஓகேங்களா, எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஆராய்ந்து பார்த்துட்டு அந்த வினையை செய்து முடித்தல் வேண்டும். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல், முயற்சியும் அந்த செயலை செய்வதற்கு வருகின்ற துன்பங்களையும் நாம் ஆராய்ந்து செய்தல் வேண்டும். ஓகேங்க? முற்றியாங்கு எய்தும் படுபயன். ஸோ நம்ம இதில் அந்த மு நம்மளுடைய முயற்சியோடு அந்த செயலை செய்க செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் வந்து கடந்து அந்த செயலை நாம் ஆராய்ந்து தெளிவோடு செய்து முடித்தால் அப்படின்னாக்கா அதனால் நமக்கு கிடைக்கின்ற வெற்றி பயன், வெற்றி கனியானது நமக்கு ஒரு பெருமையும் ஒரு பயனையும் கொடுக்கும். அதனால் அந்த வினையை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினையானது உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஓகேங்களா? ஸோ செய்வினை செய்வான் செயன்முறை மேற்கூறியவாறு செய்யப்பட வேண்டிய வினையை செய்யுமாறு மேற்கொண்டவன் செய்ய வேண்டிய முறைமையாவது அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். அந்த வினையை ஏற்கனவே செய்து அதன் உள் மர்மங்களை அறிந்தவனது கருத்தை அறிந்து அதன்படி செய்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது செய்வினை செய்வான் செயன்முறை மேற்கூறியவாறு செய்யப்பட வேண்டிய ஒரு வினையை செய்யுமாறு மேற்கொண்டவன் செய்ய வேண்டிய முறையானது. அதாவது ஒரு செயலை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அந்த செயலை செய்வதற்கேற்ற முறை அப்படின்றது எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த வினை உள்ளறிவான் உள்ளம் கொள்ளல். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து அந்த ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த செயலை வந்து எப்படி செய்து முடித்தாங்க, அதனுடைய உள் மர்மங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கேட்டு அதை அவங்க எப்படிலாம் வந்து நீங்கள் வந்து எப்படி கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்குனீங்க, நீங்கள் எப்படி படிச்சீங்க, நீங்கள் என்னென்ன புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிக்கிட்டீங்க, ஓகேங்களா? ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு அந்த கருத்தையெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு உள்வாங்கி அதன்படி செஞ்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து அதனுடைய வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஒரு செயலை செய்ய போகிறீங்க, செய்வினை செய்வான் செய்முறை, அந்த வினையானது உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி அந்த செயலை செய்வதற்கு என்ன, எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லாத இருப்போம். ஸோ அந்த செயலை செய்வதற்கேற்ற முறையை ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து அந்த விஷயத்தில் வந்து ச வெற்றி பெற்றிருப்பாங்க, ஏற்கனவே செய்து முடிச்சிருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் அதனுடைய உள் மர்மங்களையெல்லாம் வந்து கே கேட்டு எப்படிலாம் வந்து அந்த செயலை செய்வதற்கு ஏற்ற முறை என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு ஆலோசித்து வ உள்வாங்கி அதன்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல் அப்படின்றது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஒரு செயலை, ஓகேங்களா, ஸோ ஒரு செயலை செய்ய தொடங்கியவன் தொழில் செய்யும் முறைமையை அந்த செயலின் உளவுகளை அறிந்தவர்களுடைய உதவியை தேடிக்கொள்வதே ஆகும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்கு ஒரு கைடன்ஸ் அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் நாம் ஃபுல்ஃபில்லாக அந்த செயலை செய்து முடிக்க முடியும். ஓகேங்களா? இல் நம்ம வந்து கரெக்டான பாதையில் தான் போகிறோமா அப்படின்றதே வந்து இந்த விஷயத்தில் வந்து ஜ ஆல்ரெடி இப்போ அனுபவப்பட்டவங்க கிட்ட நம்ம வந்து கேட்டு ஆலோந்து அதுக்கான கருத்துரைகளை வாங்கி செய்வதன் மூலம் நாம் அந்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த அனுபவசாலிகள் வந்து நம்ம லைஃப்பில் எப்பயுமே கூட வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. அதாவது ஒரு செயலுடைய ச அந்தரங்களை அறிந்த அனுபவக்காரன் அறிவை தேடிக்கொள்வது என்பது எதை போன்றது அப்படின்னாக்கா ஒரு பழகின யானையை கொண்டு புது காட்டு யானையை பிடிப்பது பிடித்து கட்டுவதை போன்றது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு செயலை செய்யும் பொழுதே அந்த இன்னொரு செயலும் செய்து கொள்வது என்பது அந்த மதநீர் வழியும் யானையால் இன்னொரு யானையை பிடிப்பதற்கு சமமானதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நாம் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த செயலை செய்வதற்கு ஏற்ற அனுபவசாலிங்களை நம்ம வந்து அவங்கள நாடி எப்படி என்னன்றது நம்ம டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நம்ம அந்த செயலை செய்து முடித்தல் என்பது எதற்கு சம ஈக்குவல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா எதனை போன்றது, அற்று போன்றது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓமையணி பயின்று வந்தல சொல்லாங்களா? ஓகே, அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நம்ம எப்படி வந்து கும்கி படத்தில் வந்து அந்த மத யானையை வந்து நம்ம இன்னொரு யானையை கொண்டு அடக்கிறாங்களோ அதுபோல் அதற்கு சமமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு செயலின் அந்தரங்களை அறிந்த அனுபவக்காரன் அந்த அறிவை தேடிக்கொள்வது என்பது பழகின யானையை கொண்டு புது காட்டு யானையை பிடித்து கட்டுவதை போன்றது. ஓகேங்களா? ஸோ மதம் பிடித்த ஒரு யானையை இன்னொரு யானையால் தான் நம்ம வந்து வெல்ல முடியும். கரெக்டுங்களா? அதுபோல் ஒரு செயலை செய்யும்போது இன்னொரு செயலும் செய்து முடித்தல் வேண்டும். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ அந்த செயலை செய்வதற்கு அது அதில் வந்து அனுபவசாலிங்க இருப்பாங்க, அவங்களுடைய அறிவை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். ஒரு செயலின் அந்தரங்களை அறிந்த அனுபவக்காரனுடைய அறிவை தேடிக்கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு தேடிக்கொள்வதில் என்பது ஈஸியாக வந்து நாம் அந்த செயலை வந்து வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். இது எதனை போன்றது அப்படின்னாக்கா ஒரு மதம் பிடித்த யானையை இன்னொரு மதம் பிடித்த யானையால் சாய்ப்பதற்கு போன்றது. ஓகேங்களா? அதை போன்று இது உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். ஒட்டாரை ஒட்டி கொளல் அப்படின்னாக்கா வினை தொடங்குவதற்கு முன்னாடி தன் பகைவரோடு பொருந்தாதவரை தனக்கு நட்பாக்கி கொள்ளுதல் என்பது. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே, நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே அப்படின்னாக்கா தன் நண்பருக்கு இனியன செய்தலினும் விரைந்து செய்யப்பட வேண்டியதாகும். அதாவது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னாக்கா இங்கே பாருங்க, ஒரு பகைவரை நம்ம வந்து வெல்லணும் அப்படின்னாக்கா, ஓகேங்களா? ஸோ ஒரு பகைவரை வெல்லுவதற்கு துணைவர்களை தேடி அவர்கள் உதவிக்காக அவர்கள் மகிழும்படி பல உபகாரங்களை செய்து கொண்டிருப்பதை விட இந்த பகைவர்களை நாம் ஒரு நண்பர்களாக்கி கொள்வது என்பது விரைவில் பலனளிக்கும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? பகைவரை வெல்லுவதற்கு ஒரு துணைவர்களை தேடி அவங்களுடைய உதவிக்காக இவங்க மகிழும்படி நாம் நிறைய உபகாரங்களை செய்து கொண்டிருப்பதை விட இந்த பகைவர்களை ஸ்ட்ரெயிட்டாக நாம் நண்பராக்கி கொண்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த செயலானது விரைவில் பலனளிக்கும். ஓகேங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளலாகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, the last Thirukkural. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. தம்மிலும் வலிமை மிகுந்தவர்கள் தம் மீது பகை கொண்டு வந்துவிட்டால் அவர்கள் எதிர்ப்பது என்பது என்னது? மூடத்தனமாகும். ஓகேங்களா? தம்மில் தன் தம்மை விட வலிமை மிகுந்தவர்கள் தம் மீது பகை கொண்டு வந்துவிட்டால் அவர்கள் எதிர்ப்பது என்பது மூடத்தனமானது. ஏன்னா கண்டிப்பாக அதில் நாம் தோல்வி அடைஞ்சிரும். கரெக்டுங்களா? ஏன்னா நம்மளோட வலிமையாக இருக்கிறாங்க, அவங்கள நம்ம எதிர்த்து போராடுறது என்பது இதுக்கு வந்து ஒரு மு முட்டாள்தனமான ஒரு விஷயமாகும். ஓகேங்களா? ஸோ இடம் பொருள் ஏவல்களின் குறைந்தவர்கள் தம்மை சேர்ந்தவர்கள் பயத்தால் நடுங்குவதைக் கண்டு அவர்களுக்கு அழிவு வராது இருப்பதற்காக தம்மினும் வலிமையுள்ளவர்களை எதிர்க்காமல் பணிந்து போவார்கள். அதற்காக வந்து இவர்களை பிறை மற்றவங்க வந்து குறை கூறினாலும் பொறுத்து கொள்வார்கள். சரிங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்மளை விட வலிமை குறைந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது ஒரு இடம் பொருள் ஏவல் இந்த மாதிரி எல்லா விதத்திலும் வந்து குறை நம்மளை விட குறைந்தவங்களா இருப்பாங்கல்ல, அவங்களை சார்ந்தவங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மை விட நம்மை விட வந்து எல்லா விதத்துலையும் குறைந்தவங்கள் அவங்க வந்து பயத்தால் நடுங்குவதை கண்டு, ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாருமே நம்மை சார்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களாம் பயப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க பயத்தால் நடுங்குவதை கண்டு அவங்களுக்கு வந்து அழிவு வராமல் இருப்பதற்காக, ஓகேங்களா? ஏன்னா இப்போ இவர் வந்து ஒரு போருக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவர் இவர் சார்ந்து நிறைய பேர் இங்கே இருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ இவர் வந்து கொஞ்சம் வந்து உயர் இடத்துல இருந்தார். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் தாழ்மையான ஒரு எல்லா விதத்துலையும் இவரை விட வந்து கு குறைந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா, இவர் வந்து ஒரு ஒரு சண்டை போடுறாரு அப்படின்றப்ப இவருக்கு மட்டுமா பாதிப்புனாக கிடையாது. ஓகேங்களா? இவரை சார்ந்த எல்லாருக்குமே வந்து என்ன இருக்கும், பாதிப்புன்றது கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அவங்களுக்கு வந்து அழிவு என்பது வராமல் இருப்பதற்காக தம்மை விட வலிமை உள்ளவர்களை எதிர்க்காமல் பணிந்து போவார்கள். ஓகேங்களா? ஸோ தம்மை விட வலிமை மிகுந்தவர்களை எதிர்க்காமல் போயிடுவாங்க. இதனால் வந்து இவ் இவங்க மற்றவங்க வந்து குறை சொல்லினாலும் பொறுத்து கொள்வார்கள் ஆவார். ஓகேங்களா? அதை சொல்லியிருக்காங்க. உரை சிறியர் உள்நடுங்கல். ஓகேங்களா? உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சு இருக்கிறாங்க. ஓகேங்களா? உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. ஓகேங்களா? ஸோ தம்மை விட வலிமை மிகுந்தவர்களை வந்து எதிர்க்காமல் இருப்பாங்க. யார் அப்படின்னாக்கா, அதாவது ஒருத்தர் வந்து தம்மை விட வலிமை மிகுந்தவரிடம் வந்து சண்டை போடாமல் போரிடாமல் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, தம்மை விட வந்து பொருள், இடம் எல்லா விதத்துலேயும் வந்து குறைந்த மக்கள், குறைந்து இருக்கிற மக்கள், தம்மை சார்ந்த மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு எந்த விதத்திலும் வந்து பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக, அழிவு நேராமல் இருப்பதற்காக தம்மை விட வலிமை மிக்கவரிடம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எதிர்த்து நிற்க மாட்டார்கள். ஓகேங்களா? ஸோ எதிர்த்து நிற்காமல் இவங்களுக்காக வந்து எல்லாத்தையும் வந்து க விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வாறு விட்டு சென்றவங்க வந்து மற்றவங்க வந்து குறை சொன்னால் கூட அதை வந்து ஒரு பொருட்டை எடுத்து எடுத்துக்காமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதிகாரம் அப்படின்றது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஸோ ஒரு டைம் ஜஸ்ட்டு ரீடு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதில் இந்த பொருள், கருவி, இடம், காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருக்குது பார்த்தீங்களா? இருள் தீர எண்ணி செயல், அந்த திருக்குறள்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த திருக்குறள்லாம் ஒரு டைம் ஆச்சு ரீடு விட்டுட்டு போயிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு கேட்க வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒன்றை வந்து விட்டுட்டு விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இதுலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு திருக்குறள் கொடுத்துட்டு அதில் விடுபட்ட வார்த்தையை தான் கேட்பாங்க. சரிங்களா ஆஃபீஸர்? சரி, ஓகே. இந்த ச வினை செயல் வகை அப்படின்றத நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்தது ரிமைனிங் உள்ளது நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன். ஓகேங்களா? Okay, thank you.